ஒரு மனிதன் இறக்கக்கூடிய தருவாய் வந்துடுச்சு அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு சம்பவம் அதற்கு ஒரு காரணமாக இருக்கும். லாரி மோதி பிழைச்சவங்களும் இருக்கிறாங்க, அதே சமயத்தில் புல் தடுக்கி விழுந்து இறந்தவங்களும் இருக்கிறாங்க. இறக்கக்கூடிய தருவாய் வந்துடுச்சு அப்படின்னா அது நடந்தே தீரும். ஒரு ஊரில் ஒரு பெரிய மனிதர் இருந்தார். அவர் இறக்கக்கூடிய தருவாய் வந்துடுச்சு. யமதர்மராஜா வர்றாரு. வந்த உடனே அந்த பெரியவர் யமதர்மராஜாட்ட சொல்கிறாரு, சுவாமி, நீங்கள் வந்து என்னை அழைச்சிட்டு போகிறதுக்கு வந்திருக்கிறீங்க, நான் அதற்கு சம்மதி சம்மதிக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு ஆசை ஒன்று இருக்குது, அதை நீங்கள் கடைசியாக நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு. யமதர்மராஜா சொல்கிறாரு, அப்படியா, உனக்கு என்னப்பா ஆசை அப்படின்னு கேட்குறாரு. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு பாலில் போதை மருந்தை கலந்து யமதர்மராஜாவுக்கு கொடுக்குறாரு. இதையும் வாங்கி அவர் சாப்பிட்டுறாரு. சாப்பிட்டுட்டு யமதர்மராஜா மயக்கம் அடைஞ்சிடுறாரு. உடனே இவர் என்ன பண்ணுறாரு தெரியுமா? யமதர்ம ராஜாவினுடைய ஏட்டை எடுத்து இவர் பேர் மேலே இருந்ததா அதை எடுத்து அப்படியே அடிப்பக்கத்தில் கடைசியாக வச்சுட்டார். கடைசியாக வச்சுட்டு அப்படியே உட்காந்துருந்தார். ஒரு மணி நேரம் கழித்து யமதர்மராஜா சுய நினைவுக்கு வர்றாரு. வந்து, அப்பா, நீ என்னோட எனக்கு ஒரு உதவி செஞ்சிருக்கிற, அதனால நானுக்கும் ஒரு நானும் உனக்கு ஒரு உபகாரம் செய்கிறதா இருக்கிறேன். அதனால் நான் ஏட்டை வந்து மேலேருந்து எடுக்க போகிறதில்ல, அடியிலிருந்து எடுக்கிறதா முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே இவர் அதிர்ச்சி ஆயிடுறாரு. அதனால் விதி வலியது. நன்றி.